வணக்க வியூவர்ஸ். மகா சனி பிரதோஷம். இந்த மகா சனி பிரதோஷம் நமக்கு வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்குகிறது. இந்த சனி மகா பிரதோஷத்தின் முக்கியமான விரதம் சிவனுக்கு உகந்தது. இந்த மகா சனி பிரதோஷத்தின்
சனி பிரதோஷத்தின் சிறப்புகள். சனி பிரதோஷம் நேரத்தில் சிவாலயம் வழிபாடு செய்தால் 5 ஆண்டுகள் ஆலய வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். பிரதோஷ நேரத்தில் ரிஷப தேவருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து சிவப்பு அரிசி நெய்விளக்கு வைத்து வழிபட்டால் சுபாஷம் உண்டாகும். இன்று நாள் முழுக்க, அதாவது விரத நாள் இருந்து நீர் ஆகாரம் மட்டும் எடுத்து மாலையில் பிரதோஷ வேளையில் சிவன் கோயிலுக்கு செல்ல வேண்டும். சிவாலயங்களில் சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீர் மற்றும் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்த பின் தீப ஆராதனை நடைபெறும். அதை நாம் ஆசீர்வாதம் வாங்கலாம். அவருடைய வாகனமான நந்திதேவருக்கு அபிஷேகம் நடைபெறும் போது அவருக்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவை அபிஷேகத்துக்காக தரலாம். பின் அருகம்புல் பூ சாற்றிய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது வழக்கம். நந்தி தேவரானது தீப ஆராதனைக்கு பின் மூலவரான லிங்கத்திற்கு நடக்கும். தீப ஆராதனை நந்தியின் 2 கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்க நாம் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். நன்றி வியூவர்ஸ். இதுதான் பிரதோஷத்தின், அதாவது சனி பிரதோஷத்தின் சிறப்புகள். சரியா வியூவர்ஸ்? நன்றி.